மார்கழி மாதம் திருப்பாவை பாடல் ஒன்பது. தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய. தூபம் கமழத் துயிலணைமேல் கண்வளரும். மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்திறவாய். மாமீ ரவளை எழுப்பீரோ உன்மகள்தான். ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ. ஏமப் பெருந்துயில் மந்திரப் பட்டாளோ. மாமாய மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். மார்கழி மாதம் திருவெம்பாவை பாடல் ஒன்பது. முன்னைப் பழம்பொருட்கும் முன்னைப் பழம்பொருளே. பின்னைப் புதுமைக்கும் பேட்டும் அப் பெற்றியனே. உன்னைப் பிரானாகப் பெற்ற உன் சீறடியோம். உன்னடியார் தாள்பணிவோம் ஆங் அவருக்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவ ராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே. தொழும்பாய் பணிசெய்தோம். இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல். என்ன குறையும் இல்லோம் ஏலோர் எம்பாவாய்.